Sirakadikka Aasai serial மீனாவோட தங்கச்சி கர்ப்பமா? இது என்ன புது ட்விஸ்ட்டாக இருக்குது? அம்மா வீட்டில் சிக்க போகிறாங்களா ரோகிணி? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான சிறகடிக்க ஆசை சீரியல் குறித்து நாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த வகையில் சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தீங்கன்னா மீனாவோட தங்கச்சி கேரக்டரில் சீதா அப்படிங்கிற கேரக்டரில் பார்த்தீங்கன்னா நடிகை சங்கீதா லியோனி வந்துட்டு நடிச்சிட்ருக்குறாங்க. ஸோ இவங்க வெளியிட்ட வீடியோ தான் இப்போது சிறகடிக்க ஆசை சீரியல் ரசிகர்களை ஒரு பயங்கர அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்குது. ஏற்கனவே சங்கீதா தான் புதுசாக திரைப்படம் ஒன்றில் கமிட் ஆகி இருக்கிறதா ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது போல் வீடியோவை வெளியிட்டிருக்கிறதுனால இது சீரியலில் இனி வர்ற காட்சியா, அப்படி இல்லைன்னா திரைப்படத்தில் வர காட்சியா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர குழப்பத்தில் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதே நேரத்தில் சிறகடிக்க ஆசை சீரியலில் ஆரம்பத்திலிருந்தே ரோகிணி மட்டும் எந்த இடத்துலையுமே மாட்டாமல் தப்பிச்சிட்டு வராங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே ரசிகர்களிடையே ஒரு அதிருப்தியாக இருக்குது. ஒவ்வொரு டைமும் முத்து அண்ட் மீனாவுக்கு தான் பிரச்சனை வரிசையாக வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு வாரமும் முத்துவுக்கும் மீனாவுக்கும் புது புது ரூபத்தில் பிரச்சனைகள் வெடிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் ரோகிணி மட்டும் ஒவ்வொரு முறையும் மாட்டாமல் நைஸாக தப்பிச்சுக்கிட்டே வராங்க அப்படிங்கிற மாதிரியா பல மாதங்களாகவே ரசிகர்கள் ஃபீல் பண்ணிட்டு வர நிலையில் இந்த வாரமும் ரோகிணிக்கு புது பிரச்சனை ஆரம்பிக்குது.
அதாவது.
அதாவது நேற்று முத்து அண்ட் மீனாவோட திருமண நாள் கொண்டாட்டத்தில் மீனாவோட வீட்டிலேருந்து அவங்க அம்மா, ஸ்ருதியோட வீட்டிலேருந்து அவங்க அம்மா, இவங்க எல்லாருமே வந்திருந்த நிலையில் ரோகிணியோட வீட்டிலேருந்து மட்டும் யாருமே வரலை அப்படிங்கிற மாதிரியா விஜயா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட உனக்கும் அம்மா இருந்திருந்தா இப்படி அடிக்கடி வந்து அவங்களும் உனக்கு ஆறுதலாக இருந்திருப்பாங்கல்ல, இந்த மாதிரியா ரோகிணி கிட்ட சொல்ல ரோகிணிக்கு தன்னுடைய அம்மா அண்ட் மகனோட ஞாபகம் வந்துடுது. உடனே ரோகிணி தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் போட்டு எப்படி இருக்கம்மா, இப்போ உடம்புலாம் ஓகேயா, கிறிஷ் எப்படி இருக்கான், இந்த மாதிரியா நல்லா விசாரிக்கிறாங்க. அதோட நான் இந்த வாரத்தில் உன்னையும் கிறிஷையும் பார்க்க வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. இதனால் இந்த டைமாச்சும் ரோகிணி வீட்டில் யார்கிட்டையாச்சும் சிக்குவாங்களா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்துட்டு வருது. இன்னொரு பக்கத்தில் சீதா வெளியிட்ட வீடியோவில் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது போல காட்சிகள் இருக்குது. இந்த காட்சிகள் இனி இந்த சீரியலில் வரப்போகுதா, அப்படி இல்லைன்னா அவங்க வேறு எதனா சீரியலில் இந்த மாதிரியான காட்சிகளில் நடிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள்லையும் இப்போ ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஏற்கனவே சிறகடிக்க ஆசை சீரியலில் நடிக்கிற சின்ன சின்ன நடிகர்கள் கூட ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நிறைய ரீல்ஸ் வீடியோக்களை வெளியிட்டு வராங்க. அதில் அடுத்ததாக என்ன காட்சிகள் வரப்போகுது அப்படிங்கிறத ரசிகர்கள் யூகித்துடுறாங்க. இந்த நிலையில தான் இப்போது சீதா கேரக்டர் பண்ணிட்டு வர சங்கீதா வெளியிட்ட வீடியோவினால இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பரபரப்பில் இருக்கிறாங்க. ஸோ இது இனி அப்கமிங் சிறகடிக்க எபிசோட்ஸாக வரப்போகுதா, அப்படி இல்லைனா வேறு சீரியலா அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.